வணக்கம் மக்கள்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணி ஒம்பது ஆகிட்டு, மேகி அடுப்பில் கிடக்கு. நான் ஜாலியாக உட்காந்து பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இது பேர் என்னது? ஆ இந்த கோதுமை கோதுமையில் வந்து இந்த வெல்லத்தை கலந்து சுட்ட ஒரு கோதுமை பணியாரம் மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். சொந்த ஊர்லேருந்து சென்னைக்கு வந்தவங்களுக்கு தான் அந்த வீடியோ. சென்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நகரம். வெளியூரை கம்பேர் பண்ணும் சென்னை வந்து எங்கேயோ போயிடுச்சு. கிட்டத்தட்ட சென்னையில் வந்து எல்லாமே இருக்குது. சென்னையில் இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஆரம்பத்தில் சென்னைக்கு வந்து சென்னையை பார்த்து ஐயையோ இது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு பயந்தவங்களாம் இப்போ சென்னையை விட்டு வெளியே வர்றதுக்கு யோசிச்சுட்டு இருப்பான். நோ நோ சென்னை இல்லாமலாம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு சென்னை வந்து கொண்டு வந்துடும். இன்னொன்று, சென்னை வந்து வந்தவங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு ஊர். நான் என்னோடய அனுபவத்தில் என்னால் சொல்ல முடியும். இங்கே நீங்கள் எது செஞ்சும் பொழைச்சிக்கலாம். ஆனால் எவ்வளவு தான் நம்ம சம்பாதிச்சாலும், எவ்வளோ தான் நம்ம வசதி வாய்ப்பாக இருந்தாலும், எவ்வளோ தான் நம்ம நல்ல நிலைமையில இருந்தாலும் சொந்த ஊரில் இல்லையே அப்படிங்கிற குறை வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களோட மனசுலையும் இருந்துக்கிட்டே இருக்குது. என் சொந்த ஊர் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி. எனக்குமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் எல்லாமே நமக்கு இருக்குது. எல்லாம் இருந்தாலும் நம்மளால் நம்ம சொந்த ஊரில் இருக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு குறை வந்து எல்லாரோட மனசுல இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க. சென்னைக்கு வந்து மாநகரம் அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, சாரி, ஒவ்வொரு ஊர்களில் இருந்து நகர்ந்து இந்த ஊருக்கு வந்தாங்க. அதான் அதுக்கு பேர் மாநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ம மதுரையிலேருந்து வந்திருப்பான், தூத்துக்குடியிலேருந்து வந்திருப்பான், திருச்சியிலேருந்து வந்திருப்பான், செங்கல்பட்டு எல்லா இடத்துலேருந்து வந்திருப்பான், நம்மால் இருப்பான். அதனால தான் சென்னை வந்து மாநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன தான் நம்ம சென்னையில் ஆயிரம் கணக்கில் சம்பாதிச்சு, லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் சொந்த ஊரில் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால நான் நிறைய பேர் விவரமாக என்ன பண்ணுவாங்கன்னா, நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் நல்லா சம்பாதிச்சுட்டு ஐம்பது வயசுக்கு மேலே சொந்த ஊருக்கு போய் விவசாயத்தை பார்க்க போயிடுறானுங்க. ஆனால் நான் இப்போ ஒரு வாத்தியார், நான் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனலாக இருக்கேன். என்னை நம்பி இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் என்னால் வந்து இந்த ஊரை விட்டு கண்டிப்பாக போக முடியாது. இது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு சின்ன கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நாய் ஒரு வார்த்தையை விட்டுருச்சு. என்னென்னா, சொந்த ஊர்லேயே இருக்க பிடிக்கலண்ணே, எனக்கு சொந்த ஊரில் வாழவே பிடிக்கல, என் சொந்தக்காரங்களாம் பிடிச்சி நீ டார்ச்சர் பண்ணுறானுங்கண்ணே அப்படின்ட்டான். சொந்தக்காரன் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் டார்ச்சர் பண்ண தான் செய்வான். சென்னையில் இருக்கிறவங்களை என்ன சொந்தக்காரன் என்ன விட்டா வச்சுருக்கான்? கிடையாது. எங்கே இருந்தாலும் சொந்தக்காரனால் நம்ம வதை செய்யப்படுவான், அது நம்ம தலைவிதி. ஆனால் சொந்த ஊருங்கிறது அது ஒரு ஒரு மறுக்கப்பட முடியாத ஒரு விஷயம். நம்ம முன்னேறலாம், வீடு வாங்கலாம், வசதி வாய்ப்பு ஆகலாம். ஆனால் சொந்த ஊரில் இருக்கிறவங்க வந்து உண்மையிலே வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு கிஃப்டட் தான். எனக்கு எப்போவுமே அந்த பொறாமை ஒன்று உண்டு சொந்த ஊரில் இருக்கிறவங்கள பார்த்து. ஏன்னா நம் நம்ம ஊரை மாதிரி எதுவுமே வர முடியாதுயா, அதான் உண்மை. நம்ம ஊரில் இருக்கிற சுதந்திரம் தான். இப்போ நான் தூத்துக்குடியில் இருக்கேன், திரும்பி இப்போ நான் பக்கத்து ஊர் திருநெல்வேலியோ பக்கத்து ஊர் மதுரைக்கே போயிட்டா கூட அந்த தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம், அந்த சுத்து ஊர் சுற்றுறது, வெளியே போகிறது, இஷ்டத்துக்கு டீ குடிக்க போகிறது, இது எதுவுமே வராது. அதனால் சொந்த ஊரில் இருக்கிறவங்க மக்களே, you are too blessed to be there. அதனால் கூடுமான அளவுக்கு சொந்த ஊர்லேயே இருக்க பாருங்கள். ஆனால் நம்ம நம்மளை வந்து நிரூபிக்கணும், நம்மளால் வந்து இருக்க முடியும், நம்மளால் வந்து இந்த சொசைட்டி வந்து ஃபேஸ் பண்ண முடியும், நம்மளால் வந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத அந்த சொ சொசைட்டிக்கு வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி, நம்ம வருமானத்தை பெருக்கி கொள்றதுக்காண்டி நம்ம சென்னை போன்ற மாநகரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனால் home is where the heart is அப்படிங்கிற மாதிரி நம் மனசு எல்லாமே நம்ம சொந்த ஊரை தேடி நாடி ஒரு பக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதான் இளையராஜா பாட்டு போட்டார், சொர்க்கமே என்றாலும் எப்படி சொர்க்கம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு ஒரு பாட்டு போட்டு முடிச்சு. அதனால் சொந்த ஊரை மிஸ் பண்ணுற எல்லாரும் நம்ம வீடியோ கீழே நீங்கள் எந்த ஊருக்காரங்க, எந்த ஊரை மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. பாய்.